இன்றைய தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருக்கணித சித்தாந்தப்படி தினசரி ஒவ்வொரு ராசி பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நேற்று ரிஷப மேசராசி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ரிஷபராசி ரிஷபராசிக்கு சொல்லிட்டுருக்கேன். நாளைக்கு மிதுன ராசிக்கு, நாளை கடக ராசிக்கு, இப்படி தொடர்ந்து வீடியோ காணொலி போட்டுருக்கேன். என்னோடய காணொலி உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் அறியணும்னா வீடியோவை என்னோட இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ வீடியோ முழுமையாக கிடைக்கும். நாளைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, அஷ்டமி திதி அஞ்சு இருபத்தி நாலு மறுநாள் காலையில் அஞ்சு இருபத்தி நாலு வரைக்கும் மூல நட்சத்திரம் மூணு இருபத்தி மூணு இரவு முடிய சித்த யோகம். அப்புறம் வந்து நாளைக்கு மேஷராசியில் ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் மாறுது. சந்திராஷ்டமம் நாளைக்கு காலைல ஒன்று ஐம்பத்தாறுலேருந்து ரிஷபராசிக்கு மாறிடுது. சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்படாதீங்க. இறைவனோட அருள் நிச்சயம். சந்திரா பகவான் கெடுதல் செய்ய மாட்டார். ரிஷபராசிக்கு எப்போதும் போல் உங்கள் பணியை செய்யுங்க. அதிகமாக பேசாதீங்க. நாளைய முக்கியமான பணியாக இருந்தால் அதிகமாக அலைய வேணாம். எப்போதும் போல் நடக்கட்டும்னு விட்டுருங்க. ரொம்ப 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 முக்கியமானதாக நீங்கள் செயல்படுங்க. இறைவன் நம்புங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு க பக்க பலமாக நின்று உங்களுக்கு அருள் புரிப்பார், அருள் பாலிப்பார். அதில் எந்த முறையிலும் மாற்றம் கிடையாது. ரிஷப ராசி என்றைக்கும் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் தான், அப்புறமேல சனி பகவான் அடுத்தது மாறிடுவார். ச சனி பகவானா சந்திர பகவான் மாறிடுவார். ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்தது ராகு காலம். ராகு காலம் காலையில் ஒம்பது பதினெட்டு முதல் பத்து ஐம்பது முடிய. யமகண்டம் ஒன்று ஐம்பத்தி மூணுலேருந்து மூணு இருபத்தஞ்சி முடிய. நாளைக்கு என் காலையில் சுபகாரிகள் எதுவும் கிடையாது. முற்பகல் காலையில் பத்தே முக்கால்லேருந்து ஒன்னே கால் வரை. அதுக்கப்புறம் வந்து பிற்பகல் பிற்பகல் அஞ்சு பதினஞ்சு முதல் ஏழு நாற்பத்தஞ்சு வரை. இரவு ஒம்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை அசுப தினம். நாளைக்கு அஷ்டலட்சுமி அஷ்டமி நல்ல அஷ்டலட்சுமி மகாலட்சுமி அருள் அனைவரும் கிடைக்கட்டும். நாளைக்கு காலபைரவர், காலபைரவருக்கு சிறப்பான ஒரு விசேஷம் நடக்கும். அந்த பூஜையில் அனைவரும் கலந்துங்க. அதுக்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
எப்படி சஷ்டி விரதம், சங்கட சதுர்த்தி விரதம் மாதிரி இது ஒரு முக்கியமான பங்குனி மாத அஷ்டமி வருது. அதனால் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமினால சிறப்பாக இருக்கும். அதனால் நாளைக்கு எல்லா கோயில்லையும் காலபைரவ காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நடக்கும். அதில் எல்லாரும் கலந்துங்க. கலந்துட்டு இறையருள் பெருக காலபைரவரோட அஷ்டமி விரதம். அதனால் காலபைரவர் நாளைக்கு வந்து திரியம்பகஷ்டா திரியம்பகாஷ்டமி, அந்த பேர் பாருங்க. பங்குனி எட்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரம் சனிக்கிழமை வந்து திரியம்பகாஷ்டமி. திருமண பயம் நீங்கும், திருமண தடை அகலும், யமபயம் நீங்கி ஆயுள் விருத்தி ஏற்படும். நாளைய அஷ்டமியில வந்து இப்படிப்பட்ட சிறப்பெல்லாம் இருக்குது. காலபைரவருக்கும் சிவபாரருக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த நாட்கள். நாளை காலையில் சிவபெருமானை வழங்க, மாலையில் சூரிய அஸ்தமனத்தை பைரவரை தரிசனம் செய்துவிட்டால் எல்லாம் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கும், எல்லாம் வல்ல இறை எனக்கும், உங்களோடு சேர்த்து இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டி எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியும் நீலமேக சுவாமி அனுக்கிரமும் கிடைக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பயிற்சி பலன்கள் டெய்லி சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்தது வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒரு பெரிய சிறப்பாக இருங்க, ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. அடுத்தது குரு பயிற்சி வருது, அடுத்தது ராகு பயிற்சி, இப்படி எல்லாமே வரிசையாக ஒவ்வொரு பயிற்சியாலும் இனி வருங்காலங்களில் வாழ்க்கையில் துயரங்கள் ஏற்பட்டவர்களுக்கு சிறப்பாகவும் அமையும் என்பதில் எல்லளவு சந்தேகம் இல்லை. அதனால் கண்டிப்பாக இறையருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு, கவலைப்படாதீங்க. எல்லாம் ஒவ்வொரு திசையை நோக்கி மாறிக்கொண்டே இருக்கும். எதுவும் நிரந்தரம் கிடையாது, துன்பம் நிரந்தரம் கிடையாது, துன்பம் இன்பமாக மாறும். கண்டிப்பாக இறைவன் வாக்கே என் வாக்கே என்று உங்களிடம் கூறி உங்களது இறை தொண்டன் திரு திருநாவுக்கரசர் விடைபெறுவது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.